TubeTamil வணக்கம். இலங்கை பாராளுமன்ற தேர்தல் தமிழர்கள் வாழும் வடபகுதியிலே ஜேவிபி என்று கூறப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி பெரு வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒன்று இரண்டு தொகுதிகளை தவிர மற்ற தொகுதிகள் எல்லாவற்றிலுமே அனுர குமார திசநாயக்காவை தலைமையாக கொண்ட தேசிய மக்கள் சக்தி வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கட்சிக்கு இணையாக மற்ற தமிழ் கட்சிகள் இதற்கு அருகில் வர முடியாத அளவிற்கு அரை பங்கு பின்னடைவு கண்ட நிலையில் இருக்கின்றன. ஆறே ஆறு ஆசனங்கள் தான் இருந்தாலும் முன்னைய காலங்களைப் போல ஒவ்வொரு தேர்தல் தொகுதி நகரங்களாக வந்து கொண்டிருக்கின்ற வாக்குகள் சேர்க்கப்பட்டு இறுதி முடிவு வெளியாகும். இருப்பினும் பல இடங்களில் தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்ற வெற்றியானது இலங்கையினுடைய அரசியல் சரித்திர வரலாற்றில் பாராளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை கட்சி ஒன்று இத்தனை பெரிய வெற்றியை பெற்றதாக சரித்திரங்கள் எதுவும் இல்லை. ஜனாதிபதி தேர்தல்களில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த மாற்றம் சொல்லுகின்ற செய்தி என்ன? வடக்கில் மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி இருக்கின்றார்கள். அந்த மாற்றத்தை வழங்குவதற்கு யார் என்று தேடி இருக்கின்றார்கள். அந்த தேடலில் தேசிய மக்கள் சக்தியை அவர்கள் தேர்வு செய்திருக்கின்றார்கள். இது முக்கியமான விடயமாக இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்ற தொகுதிகளை பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் தொகுதியில் முதலாவது இடத்தில் வந்திருக்கின்றார்கள். புகழ்பெற்ற அமிர்தலிங்கம் அவர்களுடைய வட்டுக்கோட்டை தொகுதியில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்றது. பருத்தித்துறையில் வெற்றி பெற்றிருக்கின்றது. உடுப்பிட்டியில் வெற்றி பெற்றிருக்கின்றது. வவுனியாவில் தமிழரசு கட்சி முதல் ஐந்து இடங்களிலும் இல்லை என்கின்ற செய்தி வந்திருக்கின்றது. வன்னி முல்லைத்தீவில் மட்டும் தமிழரசு கட்சி முதலிடத்தை பிடித்திருக்கின்றது. அதுபோல ஊர்காவற்துறையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி முதலிடத்தை பிடித்திருக்கின்றது. சாவகச்சேரியில் சுயேட்சை குழு இலக்கம் பதினேழு ஊசி சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் முதலாவது இடத்தில் வந்து சுயேட்சை குழு ஒன்று வெற்றி பெற்ற ஒரு சாதனையையும் படைத்திருக்கின்றார்கள். இப்படி இந்த மாற்றங்கள் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது மக்கள் அமைதியாக இருந்தார்கள் என்று கருதினாலும் அவர்கள் உள்ளத்திலே புயலுக்கு முந்திய ஓர் அமைதிதான் நிலவி இருக்கின்றது. இந்த முடிவுகளின் மூலமாக வடக்கின் மக்கள் புயலாக வீசியிருக்கின்றார்கள். அவர்கள் பணத்திற்கோ ஊழலிற்கோ பொய்மைகளுக்கோ அடிமையாகாமல் சரியான முறையில் சிந்தித்து வாக்களித்திருக்கின்றார்கள் என்பதை அனைவரும் ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் இந்த களத்தில் எம்மால் காண முடிகின்றது. திருமலையிலும் இரண்டு இடங்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்றது. தமிழரசு கட்சி ஓர் இடத்தை பிடித்திருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி ஓர் இடத்தை பிடித்திருக்கின்றது. இவை வடக்கில் வந்து கொண்டிருக்கும் தேர்தல் முடிவுகள். இந்த முடிவுகளை தெற்கில் பார்ப்போமாக இருந்தால் தெற்கில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அலை பேரலையாக வீசிக்கொண்டிருக்கின்றது. முன்னாள் தேர்தல் கண்காணிப்பாளர் மஹிந்த தேசப்பிரிய தேர்தல் கண்காணிப்பகத்தில் இருந்து கூறுகின்ற பொழுது ஒரு கட்சிக்கு மட்டும் வாக்களிப்பதில் மக்கள் ஆர்வம் காட்டினார்கள், மற்ற கட்சிகளுக்கு வாக்களிப்பதில் மக்களிடையே ஆர்வம் பெருகி இருக்கவில்லை என்றும் இது ஆபத்தானது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தேர்தல் வன்முறைகள் பெரிய அளவில் நடைபெறவில்லை என்றும் தெரிவிக்கின்றார். நேற்று இரவு எமது செய்திகளில் தேசிய மக்கள் சக்தி வெற்றியை பெறுகின்ற இலக்கை நோக்கி வேகமாக முன்னேறப் போகின்றது என்று தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளின் அடிப்படையில் சுட்டிக்காட்டியிருந்தோம். இப்பொழுது அதுதான் யதார்த்தமாக நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வடக்கு கிழக்கு உட்பட சிறுபான்மை மக்கள் அனைவரையும் அரவணைத்து புதியதொரு ஆட்சியை கொண்டு வருவேன் என்று கூறி இருப்பதானது சிறுபான்மை மக்களுக்கு அவர் செய்ய வேண்டிய கடமை மிக பெரியதாக இருப்பதை இந்த தேர்தல் காட்டுகின்றது. கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டு காலங்களில் பெரும்பான்மை கட்சிகள் செய்ய தவறிய விடயங்களை அனுரகுமார திசநாயக்கா செய்ய வேண்டிய கடமை இருக்கின்றது என்பதை இந்த தேர்தல் மூலமாக வடக்கின் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து உணர்த்தி இருக்கின்றார்கள். இந்த தேர்தல் சாதாரணமான தேர்தல் அல்ல, இது வரலாற்றில் ஒரு திருப்பு முனையான தேர்தலாக இருக்கின்றது. மக்களினுடைய இந்த தீர்ப்பு பல விடயங்களை மீள் பரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு கட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மாற்றங்கள் நிரந்தரமானவை, மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப நாமும் மாறாவிட்டால் வரலாற்றிலிருந்து நாங்கள் தூக்கி வீசப்படுவோம் என்கின்ற பழமொழிகளுக்கு அமைய இந்த மாற்றத்தை கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. இந்த முன்னணியான வெற்றியை பெற்றுக் கொண்டு இருக்கின்ற இன்றைய ஜனாதிபதியினுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை உலக மக்கள் அவதானமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உலக நாடுகள் இலங்கைக்கு வழங்கிய கடனில் பெரும்பகுதியை இப்பொழுது கடனை தர வேண்டாம் என்று கூறுகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் பொருளாதார ரீதியாக ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான வழிகள் பிறந்திருக்கின்றன. புலம்பெயர் தமிழ் மக்கள் இலங்கைக்கு திரும்பி தங்களுடைய அபிவிருத்திகளை ஏற்படுத்துவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையையும் புதிதாக அமைகின்ற அரசு விரைவாக ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கின்றோம். இனி வந்திருக்கும் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கின்றது என்பதை அடுத்து வரும் தகவலில் கண்டுகொள்ளுங்கள். இது TubeTamilுடைய உலக செய்திகளுக்காக காலை நேர யாழ்ப்பாணத்தில் காகங்கள் பறந்து கொண்டிருக்கின்றன. தேர்தல் முடிவுகளை கேட்டும் வெடிகள் ஆர்ப்பாட்டங்கள் எதுவும் இல்லாமல் முற்றிலும் அமைதியாக இங்கு தேர்தல் ஒன்று நடந்தது என்று கூட தெரியாத அளவிற்கு யாழ்ப்பாணத்து தெருக்களை எல்லாம் இப்பொழுது நாங்கள் பார்க்கின்றோம். இது ஆச்சரியமான ஒன்றாகவும் தான் இருக்கின்றது. இலங்கை மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதற்கான அடையாளமாக இது இருக்கலாம் என்பது சர்வதேச பார்வையாகவும் இருக்கின்றது. தமிழ் பகுதிகளில் இதுவரை கிடைத்த முடிவுகள்: வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதி தேசிய மக்கள் சக்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐந்து வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகள், சுயேட்சை குழு பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள்.
திருகோணமலை மாவட்டத்தின் உத்தியோகபூர்வ இறுதி முடிவு. தேசிய மக்கள் சக்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஒரு வாக்குகள், இரண்டு ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகள், ஓர் ஆசனம். இலங்கை தமிழரசு கட்சி முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகள், ஓர் ஆசனம். புதிய ஜனநாயக முன்னணி ஒன்பதனாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகள். ஜனநாயக தேசிய கூட்டணி நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகள். வவுனியா தேர்தல் தொகுதி. தேசிய மக்கள் சக்தி பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகள், இலங்கை தொழிலாளர் கட்சி எட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகள், ஜனநாயக தேசிய கூட்டணி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகள். வன்னி மாவட்டத்தின் முல்லைத்தீவு முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி பதினான்காயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஏழு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகள், இலங்கை தொழிலாளர் கட்சி இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு வாக்குகள். பருத்தித்துறை தேர்தல் தொகுதி. தேசிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி நாலாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குகள், சுயேட்சை குழு பதினேழு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்குகள். காங்கேசன்துறை தேர்தல் தொகுதி. தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி முப்பத்தி ஆறு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி நூற்றி பதினோரு வாக்குகள், சுயேட்சை குழு பதினேழு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்குகள். உடுப்பிட்டி தேர்தல் தொகுதி. தேசிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி ஆறு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகள், ஜனநாயக தேசிய கூட்டணி இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி நூற்றி பதினோரு வாக்குகள்.
ஊர்காவற்துறை தேர்தல் தொகுதி முடிவுகள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி நூற்றி பதினாறு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரம் வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அறுநூற்றி இருபத்தி நான்கு வாக்குகள், சுயேட்சை பதினேழு அறுநூற்றி ஒரு வாக்குகள், சுயேட்சை பதினாலு ஐநூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகள், ஜனநாயக தேசிய கூட்டணி இருநூற்றி எண்பத்தெட்டு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி இருநூற்றி பதினாறு வாக்குகள், தமிழ் மக்கள் கூட்டணி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, சர்வஜன அதிகாரம் எழுபத்தி ஏழு, ஐக்கிய தேசிய கட்சி முப்பத்தி ஆறு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபத்தி ஏழு, தமிழர் விடுதலை கூட்டணி இருபத்தி நான்கு வாக்குகள், அகில இலங்கை தமிழர் மகாசபை பதினைந்து வாக்குகள். நல்லூர் தேர்தல் தொகுதி தேசிய மக்கள் சக்தி எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகள், தமிழ் மக்கள் கூட்டணி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள், சுயேட்சை குழு பதினேழு இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி நூற்றி நான்கு வாக்குகள், சுயேட்சை பதினான்கு ஆயிரத்தி முப்பத்தி நான்கு வாக்குகள், ஜனநாயக தேசிய கூட்டணி எழுநூற்றி அறுபது வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி நானூற்றி பதினெட்டு வாக்குகள், சர்வஜன அதிகாரம் நூற்றி பன்னிரண்டு வாக்குகள், ஐக்கிய தேசிய கட்சி நூற்றி ஒன்பது வாக்குகள், அகில இலங்கை தமிழர் மகாசபை நூற்றி எட்டு வாக்குகள், தமிழர் விடுதலை கூட்டணி அறுபத்தி ஆறு வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறுபத்தி ஒரு வாக்குகள். யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி தேசிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்று, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு, தமிழ் மக்கள் கூட்டணி ஆயிரத்தி எழுபத்தி ஆறு, சுயேட்சை பதினேழு ஆயிரத்தி அறுபத்தி ஏழு, ஜனநாயக தேசிய கூட்டணி அறுநூற்றி இருபத்தி ஆறு, ஐக்கிய மக்கள் சக்தி நானூற்றி பத்தொன்பது, சுயேட்சை பதினான்கு முன்னூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகள், சர்வ அதிகாரம் தொண்ணூற்றி ஐந்து, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறுபத்தி ஆறு, ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்தி இரண்டு, தமிழர் விடுதலை கூட்டணி முப்பத்தி ஏழு, அகில இலங்கை தமிழர் மகாசபை இருபத்தி ஒன்று. யாழ்ப்பாண மாவட்டத்திற்கான தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, இலங்கை தமிழரசு கட்சி நாலாயிரத்தி எண்ணூற்றி எட்டு, சுயேட்சை பதினேழு மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து, தமிழ் மக்கள் கூட்டணி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஐக்கிய மக்கள் சக்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு, ஜனநாயக தேசிய கூட்டணி நானூற்றி தொண்ணூற்றி மூன்று, சுயேட்சை பதினான்கு நானூற்றி நாற்பத்தி நான்கு, ஐக்கிய தேசிய கட்சி நூற்றி ஒன்பது, சர்வ அதிகாரம் எண்பத்தி ஆறு, அகில இலங்கை தமிழர் மாசபை இருபத்தி ஒன்பது, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபத்தி ஆறு. யாழ்ப்பாண மாவட்டம் கோப்பாய் தொகுதி தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபது வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி நாலாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூவாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்குகள், சுயேட்சை குழு பதினேழு இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள். இது TubeTamilுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.